அது எப்படிங்க நான் வந்து ரொம்ப கொழுப்பு சார்ந்த பொருள்லாம் சாப்பிட்றதே கிடையாது, இந்த மாதிரி நான் வந்து பியூர் வெஜ் இருந்தாலும் எனக்கு எப்படி இந்த ஃபேட்டி லிவர் வந்துச்சு? ஆல்கஹால் ஹேபிட் கிடையாது, ஸ்மோக்கிங் கிடையாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு எப்படிங்க இந்த ஃபேட்டி லிவர் வந்துச்சு? வரலாம். ஸோ இதற்கான காரணம் வந்து நான் ஆல்கஹாலிக் fatty liver disease அப்படின்னு சொல்லுவோம். ஆல்கஹால் கன்சியூம் பண்ணாத நபர்களுக்கு இது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது நம்ம எடுக்கக்கூடிய உணவு என்னென்னா ஃபேட் நிறைய இருக்கக்கூடிய உணவை தொடர்ந்து கன்சியூம் பண்ணுவோம், நேரம் காலம் இல்லாமல் கன்சியூம் பண்ணிட்டு இருக்கிறது. இதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, இதுலேயே எல்லாரும் நீங்கள் அடங்கிடுவீங்க. எப்போ நமக்கு வந்து லிவர் ப்ராப்ளம்லாம் இருக்குன்னு நம்ம டிசைட் பண்ணுறோமோ நினைக்கிறோமோ இல்லை நம்ம கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக இதில் நைன்டி பர்சன்ட் ஆஃப் பீப்புள்ஸ் என்னென்னா அந்த இன்சோம்னியா அப்படின்ற பிரச்சனை இருக்கும். இன்சோம்னியான்றது தூக்கமின்மை. தூக்கமின்மை அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் நம்ம உடலில் ஏதோ ஒரு பிரச்சனைனால தூக்கம் வரல, இது ஒரு கேட்டகரி. இன்னும் சில பேர் என்னென்னா வேணுட்டே நைட்டு தூங்காமல் முழிச்சிட்டு இருக்கிறது, ரொம்ப நேரம் மொபைல் பார்க்குறது, ஸ்க்ரீன் பார்க்குறது, நைட்டு தான் நம்ம சாப்பிட்டு முடிச்சு எல்லாரும் தூங்கின பிறகு டிவி ஆன் பண்ணி வச்சுட்டு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வச்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டே பார்க்குறது, இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக ஆல்கஹால் குடிச்சிக்கிட்டே ஸ்க்ரீன் பார்த்துட்டு இருக்கிறது. இந்த மாதிரி ஹேபிட் என்ன பண்ணும்? கண்டிப்பாக லிவர் டேமேஜை உண்டாக்குது.